ஓம் நம சிவாய. இன்னைக்கு நம்ம திருவெம்பாவை பாசுரம் 2 எப்படி படிக்கிறது, அதனோட அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம். பாசம் பரஞ்சோதி கென்பாய் ராப்பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரழையாய் நேரிழையீர் சீச்சி இவையுஞ்சிலவோ விளையாடி ஏசுமிடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசு மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பார்யாம் ஆரேலோர் எம்பாவாய். இதனோட அர்த்தம் என்ன அப்படின்னா, அழகான அணிகலன்களை எல்லாம் அணிஞ்சிருக்கிற தோழியே அப்படின்னு அந்த தோழியை வந்து கூப்பிட்றாங்க. எந்த தோழியை? உறங்கிட்டு இருக்கிற அந்த தோழியை. நல்ல ஆபரணங்களெல்லாம் அணிஞ்சு தூங்கிட்டு இருக்கிறா. ராப்பகலாக எங்களோட சேர்ந்து உட்கார்ந்து நல்லா பேசும் பொழுது அந்த அண்ணாமலையாரை வந்து அப்படித்தான் பேசினேன், அவ்வளோ பாசம் இருக்கிற மாதிரி அவ்வளோ வீரமாக பேசினேன், எனக்கு வந்து அந்த சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் வீரவசனம்லாம் பேசினேன். ஆனால் இப்போது நீராட கூப்பிடும் பொழுது, அதாவது குளிக்க கூப்பிடும் பொழுது, நீ என்ன இப்படி தூங்கிட்டு இருக்கிற, நல்ல மலர் பஞ்சனையில் அயர்ந்து தூங்கி கொண்டிருக்கிறாய் அப்படின்னு தோழிகள் எல்லாரும் கேலி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது உறங்கிட்டு இருக்கிற அந்த தோழி எழுந்திருச்சு, சீச்சி இது என்ன பேச்சு, ஏதோ கொஞ்சம் அப்படி கண்ணசந்துட்டேன், அதுக்காக இப்படியெல்லாமா கேலி பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா அந்த தோழி. அதுக்கு அந்த மற்ற தோழிகள் எல்லாம் என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னா, கண்களை எல்லாம் கூச செய்கிற அளவுக்கு பிரகாசமான அந்த திருவடிகளை கொண்ட சிவபெருமானை வழிபடுறதுக்கு தேவர்களே ரொம்ப முயற்சி செஞ்சு தான் பண்ண முடியுது. ஆனால் அவங்களால முடியாத ஒரு விஷயம் நம்மளால் முடியுது. நம்ம வீட்டுக்கு முன்னாடியே வந்து தரிசனம் தர்றதுக்கு அந்த சிவபெருமானே வந்து கொண்டிருக்கிறார். அந்த சிவலோகத்தில் வாழ்கின்ற அந்த திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரிபவன், இதெல்லாம் வந்து அவருக்கு உண்டான அடைமொழிகள். அப்படிப்பட்டவர் நம்மளை தேடி வந்து கொண்டு இருக்கும் பொழுது நம்ம வந்து எவ்வளோ தூரம் பாசம் வைக்க வேண்டும் அப்படிங்கிறத நீயே புரிஞ்சுக்கோ. நம்மளை தேடி அவரே வரும்போது நம்ம என்ன பண்ணணும்? எழுந்திருச்சு அவரை வரவழைச்சு அவரை வரவேற்று அவருடைய பாதம் பணிந்து அவருடைய ஆசீர்வாதங்களை பெறணும் இல்லையா? அதை தான் வந்து இந்த தோழிகள் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் இந்த பாசுரத்தை படிக்கும்போது உங்களுக்கு புரியும். பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் ராப்பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போதார் அமளிக்கே. அவ்வளோ ஒரு அமளி துணி, பயங்கரமாக பாசம் வச்சிருக்கிற நீயே, சிவபெருமான் மேலே அப்படின்னு சொல்லி சொல்கிற. பரஞ்சோதி அப்படிங்கிறது அந்த பகவானை சொல்கிறது தான். அவ்வளோ பாசம் வச்சுருக்க, ராப்பகலாக நான் வேண்டிட்டு அவரை ரொம்ப துதிப்பேன் அப்படின்னெல்லாம் சொல்லி வீரவசனமெல்லாம் பேசின. நேசமும் வைத்தனையோ நேரழையாய் நேரிழையீர், அவ்வளோ நேசமும் பாசமும் வச்சிருக்கிறேன்னு சொன்னியே அப்படின்னு சொல்லிட்டு தோழிமார் கிண்டல் பண்ணும்பொழுது, இன்னும் தூங்கிட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணும்பொழுது, சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடம் இதோ, இப்படி சொல்லி என்னை ஏன் கேலி பேசுகிறீங்க, ஏதோ கொஞ்சம் அப்படி கண்ணசந்துட்டேன், ஏதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசு மலர்பாதம், விண்ணோர்களே வந்து வழிபடுறதுக்கு முயற்சிக்கும் பொழுது எப்படிப்பட்ட மலர்பாதத்தை உடைய அவர்களுடைய கண்கள் கூசும் அளவிற்கு அவ்வளோ பிரகாசமான அந்த மலர்பாதத்தை உடைய அந்த சிவபெருமானை வணங்க அந்த விண்ணோர்களே முயற்சிக்கும் பொழுது, தவம் கிடக்கும் பொழுது, அப்படிப்பட்டவர் வந்தருளும் அந்த தேசன் சிவலோகன், சிவலோகத்தில் உள்ள அந்த தில்லை சிற்றம்பலத்தின் தில்லை நடராஜன் திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படிப்பட்டவர், அப்படிப்பட்ட ஈசன் நமக்கு அருள வந்திருக்கிறார். அதனால் எழுந்து அவரை நாம் வழிபட வேண்டும். இதுதான் இந்த பாசுரத்தினுடைய அர்த்தம். இப்போ இதை நீங்கள் படிக்கும்போது ஈஸியாக இருக்கும். இந்த அர்த்தத்தை புரிஞ்சுட்டு படிக்கும்போது, பாசம் பரஞ்சோதி கென்பாய் ராப்பகல் நாம் பேசும்போது எப்போதி போதார் அமளிக்கே, நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர், சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசு மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பார்யாம் ஆரேலோ ரெம்பாவாய். அடுத்ததில் பாசுரம் 3 பார்க்கலாம். ஓம் நம சிவாய.